வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலைமேலிருந்த குமரா உற்றாரெனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் என்ற நரசே வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்குமுதவி பாலூரலுண்டு கனிவாய் திறந்து பயனஞ் செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. திருவாசல் தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன் முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குரமாது நாதர் குமரேசரென்ற பொருளே மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. உதிரந்திரண்டு பனியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததி போலெழுந்த திருமேனிநாதர் கடைவீடு தந்து மருள்வாய். முதிரன் சிறந்த வயல்வீறு செங்கை வடிவேல் எடுத்த குமரா எதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. மண்ணாடு மீசன் மகனாரையுந்தன் மலைவீடு தந்து மருள்வாய் வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா. நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. நீலன் சிறந்த குரமாது வள்ளி நின் பாகம் வைத்த குமரா காலனெழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப் பரிந்து மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடுவேற் கடம்பா அடியேனையாளும் முருகா மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. வண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூறு பூவி விதழ்மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணுமென்றனருகே. ஓங்கார சக்தி உமைப்பால் குடித்து உபதேசம் உரைத்த பரனே பூங்காவனத்தில் இதழ்மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படைவீடு சோறு வடிவேல் விடுத்த பூபா பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியே நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமலுந்தன் ஆசார சங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே.
கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றுமறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் மறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. ஏதேது ஜென்மமெடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதா நீ மாயன் தனக்கு மருகா குறத்தி கணவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே. வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணுமென்றனருகே.